ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பகுதி பார்த்திங்கன்னா 10th அறிவியலில் இருக்கக்கூடிய நரம்பியல் பாடத்தோட பின்பக்க வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், ரோம் லெட்டர் 1, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஷின், இரு முனை நியூரான்கள் காணப்படும் இடம். இது வந்து 2019 கேட்டிருக்காங்க, previous year question paper. Note பண்ணிங்கப்பா. இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம் வந்து எந்த இடம் பார்த்தீங்கன்னா கண் விழித்திரை. சரியா? செகண்ட் ஒன் பாருங்கள். பார்த்தல், கேட்டல், நினைவுத்திறன், பேசுதல், அறிவுக்கூர்மை மற்றும் சிந்தித்தல் ஆகிய செயல்களை இடத்தை கொண்டது, செயல்களுக்கான இடத்தை கொண்டது எந்த இடம் பார்த்தீங்கன்னா பார்த்தல், கேட்டல், நினைவுத்திறன், பேசுதல், அறிவுக்கூர்மை மற்றும் சிந்தித்தல் ஆகிய செயல்களுக்கான இடத்தை கொண்டது எதுனா மூளை. தேர்ட் ஒன் பாருங்கள். அனிச்சை செயலின் போது அனிச்சை வில்லை உருவாக்குபவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா உணர்வேற்பி, தண்டு வடம் தசைகள். சரியா? ஃபோர்த் ஒன் பாருங்கள். டெட்ரான்கள் செல் உடலத்தை டேஷ் தூண்டலையும் ஆக்சான்கள் செல் உடலத்திலிருந்து டேஷ் தூண்டலையும் கடத்துகின்றன. இதுலேருந்து டெட்ரான்கள் செல் உடலத்தை நோக்கி தூண்டலையும் ஆக்சான் செல் உடலத்திலிருந்து வெளியே தூண்டலையும் கடத்துகின்றன. சரியா? ஓகே, ஃபிஃப்த் ஒன்று பாருங்கள். மூளை உறைகளுள் வெளிப்புறமாக காணப்படும் உறையின் பெயர் என்ன? மூளையில் வெளிப்புறமாக காணக்கூடிய உறையின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா டியூரா மேட்டர். ஓகேவா? சிக்ஸ்த் ஒன்று பாருங்கள். டேஷ் இணை மூளை நரம்புகளும் டேஷ் இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. எந்த இடத்துல காணப்படும் கேட்டிருக்காங்க. அதாவது 12 இணை மூளை நரம்புகளும் 31 இணை தண்டுவட நரம்புகளும் காணப்படுகின்றன. சரியாப்பா? ஆன்சர் வந்து அதான். செவன்த் ஒன்று பாருங்கள். மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தசை நார்களுக்கு தூண்டல்களை கடத்தும் நியூரான்கள் என்னன்னு சொல்கிறாங்க? வெளிசெல் நரம்பு செல்கள்னு சொல்கிறாங்க. விடை இ. எயித் ஒன்று பாருங்கள். மூளையின் இரு புற பக்கவாட்டு கதுப்புகளையும் இணைக்கும் நரம்பு பகுதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது பார்த்தீங்கன்னா இ ஆன்சர், கார்பஸ் கலோசம். நைன்த் ஒன்று பாருங்கள். ரேன்வீர் கணுக்கள் காணப்படும் இடம் வந்து ஏற்கனவே செப்டம்பர் 20 கேட்டிருக்காங்க, 2020. ரேன்வீர் கணுக்கள் காணப்படும் இடம் வந்து ஆக்சான்கள், அந்த இடத்துல தான் காணப்படுது. சரிங்களா? விடை வந்து ஆக்சான்கள். 10, வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம். அதாவது வாந்தி எடுக்கிறத கட்டுப்படுத்தக்கூடிய மையம் எதுன்னு கேட்டிங்கன்னா உடம்புல முகுளம். சரியா? விடை வந்து முகுளம். கீழ்கண்டவற்றுள் கொஸ்டின் நம்பர் 11, கீழ்கண்டவற்றுள் நரம்பு செல்களில் காணப்படாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டினை 1க்கு 2 முறையாக வாசிங்க. எக்ஸாம் எழுதும் போது நிறைய தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் நரம்பு செல்களில் காணப்படாதது எதுன்னு கேட்டிருக்கான். எதுனா சார்கோலெம்மா. அங்கே தான் வந்து நரம்பு செல் காணப்படாத ஒன்று எதுன்னா சார்கோலெம்மா. ஓகேவா? 12வது கொஸ்டின் பாருங்கள். ஒருவர் விபத்தின் காரணமாக உடல் வெப்பநிலை, நீர் சமநிலை மற்றும் பசி எடுத்தல் ஆகியவற்றிற்கான கட்டுப்பாட்டினை இழந்திருக்கிறார். அவருக்கு கீழே உள்ளவற்றுள் மூளையின் எப்பகுதி பாதிப்படைந்தால் இந்நிலை ஏற்பட்டுள்ளது? எந்த பகுதி ஏற்படும், எந்த பகுதியில் பாதிப்படைஞ்சுன்னா இந்த மாதிரி ஏற்படும் அப்படின்னா ஹைபோதாலமஸ், அந்த பகுதியில் பாதிப்படைஞ்சுன்னா இந்த மாதிரி நிலை வரும். சரிங்களா? அடுத்து செகண்ட் ரோ ரோமலட் 2 கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஓகேவா? ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நமது உடலில் உள்ளவற்றுள் டேஷ் என்பது மிக நீளமான செல்களாகும். நம்ம உடம்புலேயே மிக நீளமான செல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நரம்பு செல் தான், அதாவது நியூரான் சொல்லுவாங்க. ஓகேவா? செகண்ட் ஒன்று பாருங்கள். டேஷ் நியூரான்களில் தூண்டல்கள் மிக துரிதாக கடத்தப்படும். எந்த நியூரான்களில் தூண்டல்கள் மிக துரிதமாக கடத்தப்படுது அப்படின்னா பலமுறை நியூரான்களில் தான் தூண்டல்கள் மிக துரிதமாக கடத்தப்படுதான். தேர்ட் ஒன் பாருங்கள். புற சூழ்நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் ஒரு விலங்கினம் வெளிப்படுத்தும் விளைவு டேஷ் எனப்படும். என்ன விளைவுப்பா? துலுங்கல், துலங்கல். அந்த விளைவுக்கு பேர் வந்து துலங்கல். சரியா? ஃபோர்த் ஒன்று பாருங்கள். செல் உடலத்தை நோக்கி தூண்டுதல்களை கொண்டு செல்பவை எவை? எதுனா டென்ட்ரைட்டுகள். டென்ட்ரைட்டுகள் தான் செல் உடலத்தை நோக்கி தூண்டுதல்களை கொண்டு செல்லக்கூடியது. ஃபிஃப்த் ஒன்று பாருங்கள். தானியங்கு நரம்பு மண்டலத்தில் உள்ள டேஷ் மற்றும் டேஷ் ஒன்றுக்கொன்று எதிராக காணப்படுகின்றன. என்னென்னது? பரிவு நரம்புகளும் எதிர்பரிவு நரம்புகளும் தான் ஒன்றுக்கொன்று எதிராக காணப்படுது எங்கே? நரம்பு மண்டலத்தில். சரியா? சிக்ஸ் ஒன் பாருங்கள். நியூரானில் டேஷ் எனும் நுண்ணுறுப்பு மற்றும் காணப்படுவதில்லை. இது நியூரானில் சென்ட்ரியோல் எனும் நுண்ணுறுப்பு மட்டும் காணப்படுறது கிடையாதான். சரியா? செவன்த் ஒன்று பாருங்கள். மூளை பெட்டகத்திலுள்ள நிலையான அழுத்தத்தை டேஷ் பேணுகிறது. என்னப்பா அது? மூளை தண்டுவட திரவம் வந்து பேணுகிறது. எயித் ஒன்று பாருங்கள். பெருமூளையின் புறப்பரப்பு மற்றும் டேஷ் மற்றும் டேஷ் ஆகியவற்றால் அதிகரிக்கிறது. என்னென்னா பெருமூளையின் புறப்பரப்பு கைரி மற்றும் சல்சி ஆகியவற்றால் அதிகரிக்கிறது. ஓகேவா? ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். மனித மூளையில் கடத்து மையமாக செயல்படும் பகுதி தலாமஸ். ஓகேவா? அடுத்து சரியாக தவறான கண்டறிந்து தவறினை திருத்தி எழுதவும். ரோம் லெட்டர் 3. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். டெட்ரான்கள் என்பவை செல் உடலத்திலிருந்து தூண்டுதல்களை வெளிப்புறமாக கடத்தும் நீளமான நரம்பு நாரிழைகள். இது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா டெட்ரான்கள் என்பவை தூண்டல்களை உடலை நோக்கி கடத்தும் நீளமான நரம்பு நாரிழைகள். சரியா? செகண்ட் ஒன் பாருங்கள். பரிவு நரம்பு மண்டலம் மைய நரம்பு மண்டலத்தின் ஒரு பகுதியாக செயல்படுகிறது. இது தவறு, தப்பாக தான் கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சரை பாருங்கள். பரிவு நரம்பு மண்டலம் தானியங்கு நரம்பு மண்டலத்தின் ஒரு பகுதியாக செயல்படுகிறது. சரியா? பரிவு நரம்பு மண்டலம் அது மைய நரம்பு மண்டலம் கிடையாது, இது வந்து தானியங்கு நரம்பு மண்டலம். சரியா? தானியங்கு நரம்பு மண்டலத்தின் ஒரு பகுதியாக செயல்படுகிறது. தேர்ட் ஒன்று பாருங்கள். மனித உடலில் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் மையமாக என்ன ஹைபோதாலமஸ் உள்ளது. நம்ம உடம்போட ஹீட், அதாவது டெம்பரேச்சரை வந்து நிலையாக வச்சுக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைபோதாலமஸ். சரிதான், அது கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஒன்று பாருங்கள். பெருமூளை உடலில் தன்னிச்சையாக செயல்படும் செயல்களை கட்டுப்படுத்துகிறது. பெருமூளை உடலில் தன்னிச்சையாக செயல்படக்கூடிய செயல்களை வந்து கட்டுப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. இது சரியாப்பா? கிடையாது, இது வந்து தவறு. சரியானது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருமூளை தன்னிச்சையான செயல்களை கட்டுப்படுத்தாது. சரியா? அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். மைய நரம்பு மண்டலத்தில் வெண்மை நிற பகுதியில் மையலின் உறையுடன் கூடிய நரம்பு நாரிழைகள் உருவாகின்றன. இது சரிதான்ப்பா. சிக்ஸ் ஒன் பாருங்கள். உடலின் அனைத்து நரம்புகளும் மெனிஞ்சஸ் என்னும் உறையால் போர்த்தப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது. இது தவறுப்பா. சரியான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னா மூளை தான் மெனிஞ்சஸ் என்னும் உறையால் போர்த்தப்படுகிறது. மூளை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மெனிஞ்சஸ் என்னும் உறையால் போர்த்தப்பட்டு பாதுகாக்கப்படுது. செவன்த் ஒன்று பாருங்கள். மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை மூளை தண்டுவட திரவம் அளிக்கிறது. மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்தை எது கொடுக்குதுன்னா மூளை தண்டுவட திரவம் தான் கொடுக்குது. சரியா? சரி, இது சரிதான்ப்பா. ஓகே, எயித் ஒன்று பாருங்கள். உடலில் ஒரு தூண்டப்படக்கூடிய மிக துரிதமான பதில் விளைவை உண்டாக்குவது அனிச்சை செயல் ஆகும். ஆமாம், இதுவும் சரிதான்ப்பா. உடலில் ஒரு தன்னிச்சையாக ஒரு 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 தூண்டல் ஒன்று நடக்குது அப்படின்னா அது பதில் விளைவு உண்டாக்குறது அனிச்சை செயல், எதிர்ச்சியாக நடக்கிறது, அது வந்து சரிதான். சரியா? ஒன்பது பாருங்கள். சுவாசத்தை ஒழுங்குபடுத்துவதில் முகுளம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆமாம்ப்பா, இது சரியான ஒன்று தான். பொறுத்துக. ரோம் லெட்டர் 4 பாருங்கள். நிசில் துகள்கள், நிசில் துகள்கள்ங்கிறது சைட்டான். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். சைபோதாலமஸ் அப்படிங்கிறது முன்மூளை. அடுத்து இ சிறுமூளை அப்படிங்கிறது பின்மூளை. இ ஸ்வான் செல்கள் அப்படிங்கிறது புற அமைவு நரம்பு மண்டலம். சரியாப்பா? ரோம் லெட்டர் 5 பாருங்கள். கூற்று மற்றும் காரணம் வகை கேள்விகளும் பின்வரும் ஒவ்வொரு வினாக்களிலும் ஒரு கூற்றும் அதன் கீழே அதற்கான காரணமும் கொடுக்கப்பட்டுள்ளன. கீழே கொடுக்கப்பட்டுள்ள 4 வாக்கியங்களில் ஒன்றை சரியான பதிலாக குறிக்கவும். சரி, ஓகே, பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மைய நரம்பு மண்டலம் முழுமையும் மூளை தண்டுவட திரவத்தால் நிரம்பியுள்ளது. காரணம் வந்து பார்த்துங்க, மூளை தண்டுவட திரவத்திற்கு இத்தகைய பணிகள் கிடையாது. இது வந்து இ ஆன்சர்ப்பா. கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. கூற்று கரெக்டாக இருக்குது, காரணம் இதுக்கான காரணம் கிடையாது. சரிங்க, சரியான விளக்கம் கிடையாது. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்று டியூரோ மேட்டர் மற்றும் பயா மேட்டர்களுக்கிடையே இடைவெளியில் கார்பஸ் கலோசம் அமைந்துள்ளது. அதாவது டியூரா மேட்டர் மற்றும் பயோ மேட்டர்களிடையே இடைவெளியில் கார்பஸ் கலோசம் அமைந்துள்ளதுன்னு சொல்கிறாங்க. காரணம் வந்து இது மூளை பட்டகத்தில் நிலையான உள் அழுத்தத்தை பராமரிக்க உதவுகிறது. இ ஆன்சரு. கூற்று மற்றும் காரணம் தவறு, ரெண்டுமே தவறுப்பா.
கூற்றும் தப்பு, காரணமும் தப்பு. நரம்பியலில் உள்ள பின்பக்க வினாவிடைகள் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அடுத்த யூனிட்டில் இருக்கக்கூடிய பின்பக்க வினாவிடைகளை அடுத்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்தாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Okay, thank you.